சங்க தலைவர்களுக்கும் முன்னாள் BEML தலைவர்களுக்கும் கவுன்சிலர்ஸ் மற்றும் பிரஸ் மீட் உங்கள் யாவருக்கும் நம்மளுடைய நான் பர்மனன்ட் கோஆர்டினேஷன் கமிட்டியினுடைய போராட்டம் இன்று 21வது நாளாக நடந்து கொண்டிருக்கின்றது. அதனுடைய போராட்டத்தினுடைய நோக்கம், அதனுடைய ஆலோசனை கேட்கும் சாலிடார் கமிட்டி நடத்தி அதில் உங்கள் அனைவருடைய ஆலோசனைப்படி நம்முடைய கமிட்டி என்னென்ன செய்யணுன்றது ஒரு முடிவாக இருக்குது. பல்வேறு விதமான போராட்டங்கள் கையில் எடுக்கணும். பல்வேறு சொன்னால் இந்த மேனேஜ்மெண்ட் இறங்கி வந்து நம்மக்கிட்ட பேசும், நம்மளுக்கு ஒரு தொழிலாளிக்கு ஒரு நல்லதாகும் என்று ஒரு ஒரு நாளும் விடாமுயற்சியாக தொழிலாளி மத்தியில் நம்ம பேசினே இருக்கிறோம். இந்த விடாமுயற்சியினுடைய காரணம், வெற்றியின் காரணம் ஒரு முன்னோக்கி போகுதுனாக்கா இது மெஜாரிட்டி தங்கவயலில் வாழக்கூடிய அனைத்து சமுதாய மக்களும் வியாபாரிகளும் அரசியல் தலைவர்களும் சங்க தலைவர்களும் முன்னாள் சங்க தலைவர்களும் பிரஸ் மீடியா இன்னும் இருக்கக்கூடிய கவுன்சிலர்ஸ் இப்படி பல்வேறு தங்கவயலை சார்ந்த அனைத்து lawyer association, market association, vegetable association இப்படி பல்வேறு அனைத்து வியாபாரிகளும் ஒன்றிணைந்து, டெய்லி டிராவல்ஸ் ஒன்றிணைந்து, ஆட்டோ ஓட்டுநர்கள் ஒன்றிணைந்து, மாற்றுத்திறனாளிகள் ஆதரவு தந்து, தங்கவயல் மக்கள் ஆதரவு தந்து, அன்பு தாய்மார்கள் ஆதரவு தந்து இந்த போராட்டம் நியாயமான போராட்டம். இந்த போராட்டத்திற்கு நம்முடைய மதிப்புமிக்க BGML union பெருவாரியாக எங்களுக்கு பேர் ஆதரவாக கலந்து கொண்டு நாள்தோறும் சிறப்பித்த வண்ணமாக இந்த தோழர்கள் தலை சாயக்கூடாது, அவங்க கவலைக்குள்ளாகக்கூடாது, இந்த போராட்டம் நியாயமான போராட்டம், இந்த போராட்டம் தங்கவயலினுடைய போராட்டம், இந்த போராட்டம் தங்கவயலுடைய மண்ணின் போராட்டம், இந்த போராட்டம் தங்கவயலுடைய வியாபாரிகளின் போராட்டம், இந்த போராட்டம் தங்கவயலுடைய அரசியல் தலைவர்களுடைய போராட்டம், இந்த போராட்டம் முக்கியமான சொல்ல போனா தாழ்த்தப்பட்ட சமுதாயத்தை சார்ந்த தங்க சுரங்க தொழிலாளி பெற்றெடுத்த பிள்ளைகளுடைய போராட்டம். இன்னைக்கு இந்த BEML ஃபேக்டரியில ஏறத்தாழ 20லேருந்து 40 வருஷமா நாங்கள் கான்ட்ராக்ட் தொழிலாளியாக வேலை செஞ்சோம். பல்வேறு துறையில மேனேஜ்மெண்ட் கிட்ட நாங்கள் ரெக்வஸ்ட் பண்றோம். இன்னைக்கு இருக்கக்கூடிய விலைவாசி எங்களால் வாழ முடியல, இந்த குறைஞ்ச சம்பளத்தில் எங்களை குடும்பம் நடத்த முடியல, என் தாய் தந்தைக்கு சோறு போட முடியாத ஒரு அவல நிலையில நாங்கள் கஷ்டத்தில் இருக்கிறோம். எங்களுக்கு சம்பள உயர்வு வேணும். சம்பள உயர்வு கூட எப்படி கேட்டோம்? மேனேஜ்மெண்ட் போட்ட agreement, 7 years once agreement, ALC, management, union, contract ஒன்றிணைந்து கார்பரேட் ஆஃபீஸில் இது நடக்க போகிறது 4வது அக்ரிமெண்ட். கார்பரேட் ஆஃபீஸில் முறையோடு நடக்கும். எங்களுடைய சம்பள உயர்வை பற்றி பேசுவோம், எங்களுடைய நிரந்தரத்தை பற்றி பேசுவோம், எங்களுடைய சர்வீஸ் கிராச்சுவிட்டியை பற்றி பேசுவோம், எங்களுடைய கிஃப்ட்டை பற்றி பேசுவோம். இப்படி பல்வேறு துறையில் எங்களுக்கு கிடைக்க வேண்டிய பெனிஃபிட்ஸ் சார்ட்டர் ஆஃப் டிமாண்ட்ஸ் மூலியமா கிடைக்கணும்னு அக்ரிமெண்ட் பண்ணி அதுக்கு உட்பட்டு இந்த யூனியன் தொழிலாளிகளை காப்பாற்றுங்க. அதே சமயத்தில் மார்ச் 31 7 வருட மேனேஜ்மெண்ட் அக்ரிமெண்ட் முடிஞ்சு உடனடியாக நம்முடைய பிரச்சனையை அறிஞ்சு கோஆர்டினேஷன் கமிட்டி சார்பில் charter of demands corporate management கிட்ட அன்றைக்கே கொடுக்குறோம். எங்களை கூப்பிட்டு பேசுங்க சார், ஏப்ரல் ஃபர்ஸ்ட் வீக்லேயே எங்களுக்கு வந்து நெகோசியேட் பண்ணுங்க. மற்ற மாநிலம் வேற, மற்ற ஊருடைய விஷயம் வேற. இன்னைக்கு தங்க சுரங்கம் மூடி இந்த தங்க வயலே 20 ஆண்டுகளாக 23 ஆண்டுகளாக நாங்கள் தவிச்சுன்னு இருக்கிறோம். அவங்க பெத்த பிள்ளைங்க தான் இந்த பெம்மல் ஃபேக்டரியில் 90% நாங்கள் உழைக்கிறோம். நீ கேட்ட மாதிரி ஐடிஐ படிச்சிருக்கிறோம், அப்ரண்டிஸ் முடிச்சிருக்கிறோம். நீ செலெக்ஷன் பண்ணும்போது உன்னுடைய செலெக்ஷன்ல நாங்கள் பெஸ்ட் செலெக்ஷன் ஆயிருக்கிறோம். நீ கொடுக்கக்கூடிய வேலைகளை குட் ஒர்க்கர்னு அவுட்ஸ்டாண்டிங் பர்ஃபார்மர் சர்டிஃபிகேட் வாங்கியிருக்கிறோம். இந்த பெம்மலுக்காக நாங்கள் உழைச்ச உழைப்பு இவ்வளோ அவ்வளோ இல்லை ஐயா. நாள்தோறும் இன்னைக்கு ஒரு பெம்மல்ல ஒரு வண்டி வெளியே வருதுன்னு சொன்னா ஒட்டுமொத்த கான்ட்ராக்ட் ஆபரேட்டருடைய உழைப்பு அதில் இருக்குது. இன்னைக்கு சுகாதாரமா ஒட்டுமொத்த தொழிலாளிகள் அங்க உள்ள சாப்பிட்றாங்கன்னு சொன்னா நம்முடைய டிசிஎல் கேன்டீன் தொழிலாளி உழைக்கிறாங்களே, அந்த உழைப்பு அதில் இருக்குது. இந்த பெம்மல் இவ்வளவு சுத்தமா இருக்குதுன்னு சொன்னா, இன்னைக்கு இவ்வளவு ஹவுஸ் கீப்பிங் கிளீனா இருக்குதுன்னு சொன்னா அதுக்கெல்லாம் காரணம் டிசிஎல் தொழிலாளிகள் தான். இன்னைக்கு மெடிக்கல் சென்டர் இவ்வளவு நீட்ஃபுல்லா இருக்குது. நல்ல தொழிலாளிகளை காப்பாற்றக்கூடிய மெடிசன்ல இருந்து, கிளீனிங்ல இருந்து, அவங்களுக்கு பெட் கிளீனிங்ல இருந்து, ட்ரெஸ்ஸிங்ல இருந்து, எல்லா துறையும் பிளட் டெஸ்டிங்ல இருந்து இப்படி பல்வேறு துறையில என்னுடைய கான்ட்ராக்ட் தொழிலாளி தான் நாங்கள் வேலை செய்துருக்காங்க. இன்னைக்கு இவ்வளவு பெரிய ஒரு எஸ்டேட் டிபார்ட்மெண்ட் நடக்குதுன்னு சொன்னா மெஜாரிட்டி நம்முடைய தொழிலாளி தானே, கான்ட்ராக்ட் ஒர்க்கர் தான் நாங்கள் ஒர்க் பண்ணுகிறாங்க. இன்னைக்கு ஒரு டிரான்ஸ்போர்டேஷன் நடக்குதுன்னு சொன்னா என்னுடைய கான்ட்ராக்ட் தொழிலாளி தான் நாங்கள் வேலை செஞ்சுருக்காங்க. பல்வேறு துறையில இன்னைக்கு கிரைன் ஆபரேட்டர் நம்ம கான்ட்ராக்ட் ஒர்க்கர். இன்னைக்கு பெம்மல் இருக்கக்கூடிய அத்தனை மிஷின் ஷாப்ல இருந்து, எக்ஸ்வேட்டர்ல இருந்து, ஹெவி எக்யூப்மெண்ட்ல இருந்து, கேஸ் ஷாப்ல இருந்து சிடி ஃபைனல்லேருந்து, சிடி அசம்பிளிலேருந்து, பிளேட் ஷாப்லேருந்து, ஐட்லர் செக்ஷன்லேருந்து ஒரு ஒரு துறையும் என்னுடைய நான் பர்மனன்ட் தொழிலாளி தானே இந்த பெம்மல்ல உழைச்சி இருக்கிறது. இந்த பெம்மல் அறிஞ்ச உண்மை தானே. அதனால தானே நாங்கள் கோஆர்டினேஷனாக சேர்ந்து ஒரு மிகப்பெரிய உள்ளிருப்பு போராட்டம் கூட நடத்தினோம். அன்றைய தினம் நம்முடைய கர்நாடக மாநிலத்தைச் சேர்ந்த நம்முடைய கோலார் டிஸ்ட்ரிக்டை சேர்ந்த டிசியிலிருந்து, ஹைஜிலிருந்து, அரசியல் தலைவர்களிலிருந்து, பாராளுமன்ற உறுப்பினர்லேருந்து, சட்டமன்ற உறுப்பினர்லேருந்து, பங்கார்பேட் சட்டமன்ற உறுப்பினர்லேருந்து, முனிசிபல் பிரசிடென்ட்லேருந்து பல்வேறு அனைத்து அரசியல் தலைவர்களும், அனைத்து சுப்பீரியர் போலீஸ் டிபார்ட்மெண்ட் எஸ்பி சார்லேருந்து, டிஎஸ்பி சார்லேருந்து, சர்க்கிள் இன்ஸ்பெக்டர்லேருந்து பல்வேறு துறையை தந்த போலீஸ் டிபார்ட்மெண்ட் ஒன்றிணைந்து அன்றைய தினம் மேனேஜ்மெண்ட் கிட்ட ராவு 12 மணிக்கு ஒரு நெகோசியேட் நடக்குது. அன்றைய தினம் கார்பரேட் மேனேஜ்மெண்ட் KR Nagaraj sir வராரு பெங்களூர் கார்பரேட்லேருந்து. அவர்கிட்ட நாங்கள் முறையிடுறோம், சார் நாங்கள் உழைச்சி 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 ஏமாந்து போயிட்டு இருக்கிறோம், எங்களை மேனேஜ்மெண்ட் முறையோடு எங்களை கூப்பிட்டு பேசி எங்களுக்கு செப்பரேட் பண்ணல, ஆகையினால நாங்கள் உள்ளிருப்பு போராட்டம் பண்ணிக்கிறோம். நாங்கள் இந்த பெம்மல்ல ப்ரொடக்ஷனுக்காக நாங்களும் ஐடி அப்ரண்டிஸ் முடிச்சு நாங்களும் பல்வேறு துறையில் வேலை செய்து நாங்களும் 10-20 வருஷமா வேலை செய்து 40 வருஷமா கூட இந்த பெம்மல்ல வேலை செய்து இருக்கிறோம். எங்களை விட்டுட்டு வெளியூர் ஆட்கள் இருந்து நீ ஆள் எடுக்கிறீங்க, எங்களுக்கு மனவலியாக இருக்குது. அதனால தான் நாங்கள் சாப்பிடாத வீட்டுக்கு போகாத உள்ளிருப்பு போராட்டம் நடத்திட்டு இருக்கிறோம். எங்களுக்கு ஒரு நியாயம் வேணும், எங்களுக்கும் அதில் வந்து பர்சன்டேஜ் நீ கொடுக்கணும், நீ ஓவரால் எங்களுக்கே கொடுன்னு நாங்கள் கேட்கல ஐயா. இது வந்து பப்ளிக் செக்டார். இந்த பப்ளிக் செக்டார்ல இந்தியாவில் இருக்கக்கூடிய அனைத்து மாநிலத்தை சேர்ந்த இந்திய குடிமக்களுக்கு வேலை கொடுக்கணும். எஸ், அக்ரி, நாங்கள் ஒத்துக்கிறோம். பட் நாங்கள் உழைச்சின்னு இருக்கிறோமே, எங்களை வெளியே தள்ளிட்டு வெளியே இருக்கிறவங்களுக்கு நீ சாப்பாடு போட்டு எங்களுக்கு கூழு கூட ஊத்தலைன்னா இது நியாயமா ஐயா? இதுக்காக தான் நாங்கள் கேட்கிறோம். சரி, அதுக்கு மேனேஜ்மெண்ட் கிட்ட நாங்கள் ஒரு போர்ஸ்டபிள் வச்சோம், தயவுசெய்து எங்களுக்கு வந்து ஒரு மினிட்ஸ் பண்ணி கொடு, நீ இந்த ஸ்பாட்ல செய்ய முடியாது, ஓகே, நெகோசியேட் ஸ்டார்ட் பண்ண முடியாது, சரி எப்போ ஸ்டார்ட் பண்ண? எல்லா மேனேஜ்மெண்ட் இருக்கிறதையும் நாங்கள் யூனியன் தலைவர்களாம் உட்காந்து டிஎஸ்பி சார் கூட அது உள்ளே இருக்காரு, அந்த இடத்துல ஒரு நெகோசியேட் நடக்குது. எனக்கு வந்து டைம் கொடுங்க. எவ்வளோ டைம்? ஆகஸ்ட் 31க்குள்ள உங்களை வந்து பேச்சுவார்த்தை கூப்பிட்டு உங்களுக்கு ஒரு நல்ல முடிவு கொடுக்குறேன்னு சொல்லிட்டு எம்பி இருந்தாருங்க, எம்எல்ஏ மேடம் இருந்தாங்க, அப்புறம் பங்கார்பேட்டை எம்எல்ஏ இருந்தாங்க, இன்னும் டிசி, இன்னும் ஐஜி, இன்னும் பெரிய பெரிய அதிகாரிகள்லாம் முன்னிலையில், அசிஸ்டன்ட் கமிஷனர், இவ்வளோ பேர் முன்னிலையிலையோ மேனேஜ்மெண்ட் வந்து அந்த வாக்குறுதி கொடுக்குது. நான் வந்து ஆகஸ்ட் 31க்குள்ள உங்களுடைய வேஜ் ரிவிஷன் நெகோசியேஷன் ஸ்டார்ட் பண்ணி உங்களுடைய இஷ்யூஸ் என்ன இருக்குது, அப்பாயின்மெண்ட் இஷ்யூஸ், அதை பற்றியும் பேச்சுவார்த்தை பண்ணலாம், ஒரு நல்ல முடிவு எடுக்கலான்ட்டுன்னு எங்களுக்கு ஒரு நம்பிக்கையை கொடுத்துட்டு எங்களெல்லாம் நல்ல தனமாக மறுநாள் 24 ஹவர்ஸ் அந்த போராட்டத்தை கைவிட்டு நாங்கள் இவங்களுடைய வார்த்தையை கேட்டு நாங்கள் வெளியே வரோம். வெளியே வந்த பிற்பாடு அவங்க கேட்ட time August month of end 30 or 31st கூப்பிட்றேன்னு சொன்னாங்க. ஏன் கூப்பிடலன்ட்டு நீங்கள் இருக்கக்கூடிய லோக்கல் மேனேஜ்மெண்ட்டை நாங்கள் ஃபோர்ஸ் பண்ணோம். ஏன் இன்னும் கூப்பிடாதுக்கிறீங்க? எங்களை கூப்பிட்டு பேசுங்க. எங்கள் தொழிலாளி மத்தியில் நாங்கள் படுற கஷ்டம் இவ்வளோ இல்லை, என் தொழிலாளியுடைய கண்ணீரே வாழ்க்கையாக இருக்குது, ஆகையினால எங்களை வந்து உடனே கூப்பிட்டு பேசணும் அப்படின்னு சொல்லும் போது கார்பரேட் மேனேஜ்மெண்ட் எங்களை கூப்பிடுது. பேச்சுவார்த்தைக்கு போனால் நீங்கள் ஒன்றா வரக்கூடாது, டிசிஎல் யூனியன் தனியாவா, கான்ட்ராக்ட் ஆப்ரேட்டர் யூனியன் தனியாவா. அங்கே ஒரு எங்களுக்கு ஒரு கருத்து வேறுபாடு இருந்தது. தனித்தனியாக போய் பேசினா நம்மளுக்குள்ள என்ன பிளவு வருமா சிந்தனையோடு நாங்கள் யோசித்து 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 பார்த்துட்டு சரி இந்த இடத்துல இந்த முறை நம்ம அட்டன் பண்ணியே தீரணும் ஒரு முடிவெடுத்து ஃபர்ஸ்ட் எங்களை கூப்பிடுறாங்க. கூப்பிட்டு நெகோஷியேட் பண்ற மாதிரி பேசுறாங்க பேசுறாங்க பேசுறாங்க. கிஃப்டை பற்றியும் பேசல, சர்வீஸ் கிராச்சுவிட்டி பற்றியும் பேசல, சம்பள உயர்வை பற்றியும் பேசல, அப்பாயின்மெண்ட் இஷ்யூ பற்றியும் பேசல. பேசலாம், சிஎம்டி சார் போர்டு இல்லை, சிஎம்டி சார் நாட்டில் இல்லை. இது வந்து டாப் மேனேஜ்மெண்ட்டுக்கு நாங்கள் வந்து சொல்லணும். இது கார்பரேட் டைரக்ட்ஸ் முடிவுஸில் தான் இதை பற்றி நெகோஷியேட் பண்ண முடியும். இப்படின்ட்டு ஐயா ஒரு மணி நேரமாக பேசி அந்த ஒரு மணி நேரத்தில் அவங்க பண்ண வேலை என்னன்னு கேட்டால் ஒரு 15 days time கொடுங்க, சிஎம்டி அவுட் ஆஃப் கண்ட்ரிலேருந்து வந்த உடனே உங்களுக்கு வந்து ஒரு ஃபைனல் பண்ணலாம். அதுக்கு மேலே நாங்களும் அந்த இடத்துல செய்த தவறு என்னன்னா, அட்லீஸ்ட் வெளியே இருக்கக்கூடிய என்னுடைய கோஆர்டினேஷன் கமிட்டி நான் கேட்டு இருக்கணும். பெங்களூர் மைசூர் டிசிஎல் யூனியன் தான் உள்ள போகிறது, அன்ஸ்கில்டு யூனியனு. சரி இவ்வளோ நாள் பொறுத்துட்டோமே, இன்னும் 15 நாளில் இவ்வளோ ரெக்வஸ்ட் பண்ணுற கார்பரேட் மேனேஜ்மெண்ட்டு, சரி கொடுத்து தான் பார்க்கலாம் அப்படின்னு ஒத்துக்குன்னு வெளியே வந்து நெக்ஸ்ட்டு இவங்களை கூப்பிடுறாங்க. நம்மளுடைய கான்ட்ராக்ட் ஆப்ரேட்டர்ஸ் யூனியன் அவங்கள கூப்பிட்டு என்னங்கிறாங்க, 15 நாள் அவங்க ஒத்துக்கு போயிட்டாங்க, நீங்களும் ஒத்துக்கணும். எப்படி பாருங்க, எந்த பேச்சுவார்த்தையுமே சரியான முறையில் நடத்தல. இத்தனை வருஷமா இந்த பெம்மல்ல வேலை செய்றீங்க, உங்களுக்கு இது கொடுக்குறேன்னு முன்ன வரல. 60 ஆண்டு ஃபவுண்டேஷன் கிஃப்ட் எம்ப்ளாயிஸ்க்கும் ஆபீசருக்கும் 8 கிராம் கோல்டு கொடுத்த இந்த மேனேஜ்மெண்ட் எங்களுக்கு இதை கொடுக்குறேன்னு கூட சொல்ல, யாருக்கு கொடுக்குறேன்னு சொல்ல, எப்ப கொடுக்குறேன்னு சொல்ல, எவ்வளவு வேலை வேலை கொடுக்குறேன்னு சொல்ல. அவங்களையும் அதே மாதிரி நாளை கழிச்சு டேட்டு வாங்கிட்டு வெளியே அனுப்பிச்சு. சரி 15 நாள் கழிஞ்சு திரும்ப போலான்னு போறேங்க. திரும்ப நாங்கள் போர்ஸ் பண்றோம், லோக்கல் மேனேஜ்மெண்ட் கிட்ட போர்ஸ் பண்றோம், இங்க இருக்கக்கூடிய HRD department, EKW, EK madam யார் யார்கிட்ட ரெக்வஸ்ட் பண்றோம், complex chief SM Subramani sir கிட்ட கூட போய் சொல்றோம், சார் எங்களுக்கு வந்து தொழிலாளி மத்தியில் எங்களுக்கு ரொம்ப ப்ரெஷர், என் தொழிலாளியை காப்பாற்றுறதுக்காக தான் நாங்கள் யூனியன் தலைவருங்க, நாங்கள் ஒன்றும் பொழப்போடுறதுக்காக தலைவர் இல்லை, என் தொழிலாளியுடைய கஷ்டத்தை நாங்கள் உள்வாங்கி இருக்கிறோம், என் தொழிலாளியுடைய வேர்வைக்கு நாங்கள் பதில் சொன்னோம், நாங்களும் தொழிலாளி தானே எவ்வளோ ரெக்வஸ்ட் பண்ண முடியுமோ அவ்வளோ ரெக்வஸ்ட் பண்ணி, சரி ஒரு வேலை பண்ணுங்க, திரும்பி ரிமைண்டர் லெட்டர் கொடுங்க கொடுத்தங்க. 11 முறை ரிமைண்டர் லெட்டர் கார்பரேட் ஆஃபீஸ் கேட்ல போய் நின்று உள்ள கொடுத்து சிஆர் சென்ட்ரல் ரிஜிஸ்டர் செக்ஷன்ல சீல் வாங்கின்னு அக்னாலேஜ்மெண்டோட இது கார்பரேட் மேனேஜ்மெண்ட்டுக்கு தயவு செய்து டாப் மேனேஜ்மெண்ட்டுக்கு தெரிவிங்கன்னு சொல்லிட்டு நாங்கள் வெளியே வந்து டிஸ்பிளே பண்ணுறோம், லோக்கல் மேனேஜ்மெண்ட்டுக்கு கொடுக்குறோம், நோட்டீஸ் போர்டில் ஃப்ளெக்ஸ் பண்ணுறோம், ஒட்டுமொத்த தொழிலாளி பார்க்குறோம், யூனியன் கரெக்டாக ரிமைண்டர் லெட்டர் கொடுத்துருக்குது. ஒரு ஒரு வேலையை தொழிலாளி மத்தியில் சொல்லி சொல்லி செய்துன்னு வரோம் ஐயா. திடீர்னு ஒரு மீட்டிங் கூப்பிடுறாங்க, அந்த மீட்டிங்கில் எங்களுக்கு ஒரு வாய்ப்பு கொடுக்குறாங்க. என்னன்னு சொல்லிட்டு சிஎம்டிஏ வந்து உங்களுக்கு தீபாவளிக்கு கிஃப்ட் டிக்ளேர் பண்ணுறாங்க. அது என்ன கிஃப்ட் எனக்கு சொல்லு, எம்ப்ளாயிஸ் பண்ணி கேட்டு சொல்ல, அவரே டிசிஷன் எடுத்தார். சரி, எம்ப்ளாயிஸ்க்கு கேட்காத நீ ஒரு தகர டப்பாவோ இல்லை ஒரு குக்கரை குத்துந்தா வாங்கியிருப்பாங்களா? மேனேஜ்மெண்ட்டினுடைய டிசிஷன் வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக இருந்து வேல்யூபிள் கிஃப்ட் 8 கிராம் கோல்டன் ஒன்று ஒட்டுமொத்த பிஎம்ஏவும் சரி ஆல் ஆஃபீஸர்ஸும் சரி ஹாப்பியாக வாங்கினாங்க. பட் எங்களுக்கும் அதில் கிடைக்குன்ட்டுன்னு நாங்களும் ரொம்ப ஆதங்கமாக, இத்தனை வருஷம் 40 வருஷமா உழைச்சிருக்கிறோமே, இவ்வளோ ப்ரொடக்ஷன் கொடுத்துன்னு இருக்குமே, வெறும் கையில் வீட்டுக்கு போய்க்கிறோமே, அட்லீஸ்ட் இதுவாவது கண்ணில் பார்க்கலான்னு ஆசையோடு இருந்தா ஐயா. எங்களை யாருமே அந்த ப்ரோக்ராமில் வானும் கூப்பிடல, நீங்கள் கலந்துக்கணும் சொல்லல. அன்னைக்கு அன்றைய தினம் நாங்கள் ஒரு டிசைட் பண்ணோம், இது வந்து நம்மளுடைய எதிர்ப்பு இதில் தெரிவிக்கணும்னு. அன்னைக்கு லஞ்ச் பாய்காட் பண்ணோம். அவங்க கொடுத்த சாப்பாடு கூட சாப்பிடல, அவங்க கொடுத்த ட்ரை ஃப்ரூட்ஸ் வாங்கல ஐயா, இன்னைக்கு வரல வாங்கல, போராட்டம் பண்ணிடணும். இப்படி பல்வேறு துறையா பல்வேறு விதமா பல்வேறு கோணங்கள்ல இந்த மேனேஜ்மெண்ட்டுக்கு எங்களுடைய கோஆர்டினேஷன் பவரை நாங்கள் எங்களுடைய ஒற்றுமையை காமிச்சிட்டு தான் வரோம். அதுக்கும் மேல முறையோட இதுக்கு வந்து இப்படி பட்டா இப்படி தனித்தனியா போனா நம்ம வாழ முடியாது, நம்மளை இந்த மேனேஜ்மெண்ட் ஏமாத்திரோன்ற ஒரு நல்லெண்ணத்தை கொண்டு நான் பர்மனன்ட் கோஆர்டினேஷன் கமிட்டின்னு ஒட்டுமொத்த தொழிலாளரை ஒன்றிணைத்து இந்த பெம்மல்ல இருக்கக்கூடிய நான் பர்மனன்ட் தொழிலாளினா எம்ப்ளாயை தவிர மற்ற எல்லா தொழிலாளியும் நான் பர்மனன்ட் தான் டிசைட் பண்ணி அது ஒரு ஒற்றுமை என்ற ஒரு வலிமையை தொழிலாளி மத்தியில் கொண்டு வந்து மேனேஜ்மெண்ட்டுக்கு ஸ்ட்ரைக் நோட்டீஸ் கொடுத்து 21 நாளா பேச்சுவார்த்தைக்கு மேனேஜ்மெண்ட் அதை பத்தி எதுவுமே கண்டுக்கல. அப்போ மேனேஜ்மெண்ட்டுடைய நோக்கம் என்ன, எப்படின்னா இதில் இவங்க ரெண்டு பேரும் பிரிச்சிடலாம், இவங்களுக்குள்ள ஒரு பிளவு பண்ணி நம்ம ப்ரொடக்ஷன் பண்ணி அவங்கள ஃபர்ஸ்ட் அழிக்கலாம், நெக்ஸ்ட் இந்த டீசல் அழிக்கலாம், இப்படி மேனேஜ்மெண்ட்டுடைய பிளான் முடிவு எடுத்தாங்க. என்னைக்கு நான் permanent coordination committee KGF BEML அப்படின்னு இவங்க டிக்ளேர் பண்ணாங்களோ என் தோழனுங்க, ஏய் எல்லாருமே நான் பர்மனன்ட் தான், நான் ஒன்றும் அப்பாயின்மெண்ட் இல்லையே, நான் ஒன்றும் மேனேஜ்மெண்ட் இல்லையே, எடுத்தான் என் முடிவு.
இதுக்கு ஒரு பேராதரவு கொடுக்கணும். இந்த போராட்டத்தில் முழுமையா பங்கேற்கணும். ஒட்டுமொத்த தொழிலாளருடைய வாழ்க்கையை காப்பாற்றணும். இது விட்டுட்டா வேற வழி இல்லையா. இன்னைக்கு 38 வருஷம் ஐயா சர்வீஸ் எங்களுக்கு. இதுக்கு மேல நாங்கள் எவ்வளவு நாள் பெம்மல்ல சர்வீஸ் பண்ண போறோம்? இதுக்கு மேல யார் எங்களை காப்பாத்துறது? அதனால்தான் இந்த தலைவர்கள்லாம் நாங்கள் சேர்ந்தெடுத்த முடிவு போராட்டம், ஸ்ட்ரைக், இதுதான்டா கரெக்ட் என்ற ஒரு நல்ல மனதோடு நம்முடைய கர்நாடகா ஸ்டேட் செக்ரட்டரி சிஐடியினுடைய தலைவர் மரியாதைக்குரிய செக்ரட்டரி ஐயா மீனாட்சி சுந்தரம் அவர்களுடைய சிந்தனையோடு, மரியாதைக்குரிய கன்வீனர் எங்கள் மதிப்புமிக்க அண்ணன் AR Babu துணையோடு இங்க இருக்கக்கூடிய சிஐடி கமிட்டி ஒன்றிணைந்து இதற்கு ஒரு நல்வழிப்படுத்தியே தீரணும். இந்த புள்ளிங்க வந்து இந்த முறை ஏமாந்துட்டாக்கா இனி பெம்மல்ல இவங்க வாழ்க்கை அவுட்டு, இனி இவங்களுக்கு வந்து கேட்பாரற்று போயிடும், இவங்களுடைய வாழ்றதுக்கான வாழ்வுரிமை போயிடும். இன்னைக்கு பெம்மலுக்கு சம்பந்தம் இல்லாதவங்க தான் பெம்மல்ல வாழ்வாங்க, இந்த தங்க வயலுக்கு சம்பந்தம் இல்லாதவங்க தான் இந்த மண்ணில் வாழ்வாங்க, இந்த பெம்மலுடைய உற்பத்திக்காக உழைச்சவங்க வாழ மாட்டாங்கன்ற ஒரு திடமான முடிவெடுத்த காரணத்தினால இன்னைக்கு 21 நாளா நாங்கள் தொடர்ந்து போராட்டம் பண்ண இருக்கோம் ஐயா. இந்த போராட்டத்தினுடைய பலன் இன்னைக்கு வரல கிடைக்கல. அதுக்கு உங்களுடைய பேராதரவு வேணும் ஐயா, உங்களுடைய ஆலோசனை வேணும், உங்களுடைய மிகப்பெரிய ஆதரவு எங்களுக்கு பெரிய முக்கியம் ஐயா. காரணம், இன்னைக்கு இந்த சாலிடார் கமிட்டி நீங்கெல்லாம் உறுப்பினர்கள், நீங்கெல்லாம் கலந்து பேசி இந்த போராட்டத்தை இன்னும் முன்னோக்கி எடுத்துட்டு போனோம். இந்த மேனேஜ்மெண்ட் இன்னைக்கு திரும்பி பார்த்த அளவிற்கு இந்த மேனேஜ்மெண்ட் வந்து இறங்கி வந்து பேச்சுவார்த்தை பண்ணி இந்த ஒட்டுமொத்த நான் பர்மனன்ட் கோஆர்டினேஷன் கமிட்டி அனைத்து தோழர்களையும் காப்பாற்றணும்னா உங்களுடைய பேராதரவு வேணும். அது மாத்திரமல்ல, இன்னைக்கு நம்முடைய பாராளுமன்ற உறுப்பினர், நம்முடைய மரியாதைக்குரிய மாண்புமிகு தலைவர், முன்னாள் கர்நாடக முதலமைச்சர் ஐயா HD Kumaraswamy அவர்கள் வந்து நம்முடைய போராட்டத்தில் பங்கேற்றார். அன்னைக்கு என்ன சொன்னாரு? இந்த போராட்டம் வந்து உங்களுடைய ரைட்ஸ், நீங்க கேட்கறது நியாயம், உங்களுடைய டாக்குமெண்ட்ஸ், உங்களுடைய ரெக்கார்ட்ஸ், மேனேஜ்மெண்ட்டுக்கு என்ன விதமான நீங்க சார்ட்டர் ஆஃப் டிமாண்ட்ஸ் கொடுத்துருக்கீங்க, என்ன ரிமைண்டர் லெட்டர் கொடுத்துருக்கீங்க, எத்தனை விதமான லெட்டர்ஸ் நீங்க மூவ் பண்ணிக்கிறீங்க, எல்லா டாக்குமெண்ட்டும் எனக்கு கொடு. நான் சுக்கிரவாரம் ಬರ್ತೀವಿ, வெள்ளிக்கிழமை கண்டிப்பா வரேன், உங்களுடைய இஷ்யூஸ் இந்த மேனேஜ்மெண்ட் சிஎம்டி கிட்ட நான் பேசுறேன், எல்லார் மத்தியில வாக்குறுதி கொடுத்தாரு. அதே மாதிரி அவருக்கு நெக்ஸ்ட் இருக்கக்கூடிய நம்முடைய எம்பி, இன்றைய தினம் நம்முடைய இந்தியாவினுடைய ராணுவ மந்திரி, டிஃபென்ஸ் மினிஸ்டர் ஐயா ராஜ்நாத் சாரா போயிட்டு இன்னைக்கு சந்திச்சிருக்கிறாங்க. அவர்கிட்ட பேச்சுவார்த்தை பண்ணியிருக்கிறாங்க. நம்மளுடைய மெமராண்டம் அவங்க கொடுத்துருக்குறாங்க. அதனுடைய அவுட்புட் இது வந்து தெரியல ஐயா. இப்படி நம்மளுக்கு வந்து பல்வேறு துறையில நம்முடைய தங்கவயல் சட்டமன்ற உறுப்பினர் கூட பல்வேறு துறையில இந்த கார்பரேட் மேனேஜ்மெண்ட் கிட்ட நெகோசியேட் பண்ணுகிறது. இந்த பிள்ளைங்களை எப்படின்னா வாழ வைக்கிறது.
உங்களுடைய ஆதரவு கூட என்னன்றது எங்களுக்கு தெரியும். இந்த பிள்ளைங்க எப்படின்னா வாழணும், இந்த ஒரு முறை இந்த போராட்டத்தை இவங்க வெற்றி கண்டாகணும், இவங்க இதை சில தொழிலாளிகளை நிரந்தரமாக்கியே தீரணும், சில தொழிலாளிகள் அனைத்து தொழிலாளர்களுடைய வேஜ் ரிவிஷன் கிடைச்சே தீரணும், இவங்களுக்கு ரிட்டையர்ட் ஆகி போகும்போது சர்வீஸ் கிராச்சுவிட்டி கொடுத்தே தீரணும், இவங்களுக்கும் எம்ப்ளாயிஸ் மாதிரி அந்த கோல்டு கிஃப்ட் ஃபவுண்டேஷன் டே செலிப்ரேஷன்ல 60 ஆண்டு ஃபவுண்டேஷன் டே செலிப்ரேட் எப்படி மெம்மல்ல கொண்டாடினாங்களோ அது போல இந்த பிள்ளைங்களுக்கும் கொடுக்கணும்னு ஒரு மிகப்பெரிய ஒரு தீர்மானத்தை எடுக்கணும். அதுக்கு நீங்க உங்களுடைய அனைவருடைய ஆலோசனையும் இந்த போராட்டத்தை எப்படி எடுத்துட்டு போகலாம், இந்த தங்கவயல் மக்களை ஒன்றிணைக்கணும், இந்த தங்கவயல் மக்கள் மத்தியில ஒரு மிகப்பெரிய ஒரு பொதுக்கூட்டமா நடத்தணும், இந்த தங்கவயல் மக்கள் மத்தியில இது ஒரு பெரிய ஊர்வலமா நடத்தணும், இது ஒரு தொடர் உண்ணாவிரத போராட்டமா இருக்கணும், இந்த ஊரே கையில் எடுக்கணும், அனைத்து சமுதாய மக்களும் ஒன்று திரளணும், அனைத்து வியாபாரிகளும் ஒன்று திரளணும், அனைத்து அரசியல் தலைவர்களும் ஒன்று திரளணும், எங்களை காப்பாற்றணும் ஐயா. இதுதான் எங்களுடைய வேண்டுகோள். எனவே இவ்வளவு நேரம் இந்த சாலிடார் கூட்டத்திற்கு வருகை தந்து தலைமையேற்று வரவேற்புரையாற்றி உங்கள் மத்தியில் எங்கள் குறையெல்லாம் சொல்லியிருக்கிறோம். இன்னும் இருக்கக்கூடிய நீங்கள் தலைவர்களாம் உங்களுடைய ஆலோசனை சொல்லுங்க ஐயா. எந்த வழியில போனால் நாங்கள் வாழ முடியும், எந்த வழியில நாங்கள் நுழைஞ்சோம்னா இந்த கார்பரேட் மேனேஜ்மெண்ட்டை மீட் பண்ண முடியும், என்ன மாதிரி போராட்டங்களை கையில் எடுத்தா இதில் வெற்றி காண முடியும் என்று கூறி உங்களுடைய அனைவருடைய ஆலோசனைப்படி இன்றைய கூட்டமானது சிறப்பாக நடைபெற வேண்டும். அந்த சிறப்புமிக்க சிந்தனை கூட்டத்தில் ஒரு திடமான முடிவெடுத்து இந்த போராட்டத்தை நீங்கள் அனைவரும் கையில் எடுத்து அனைத்து நான் பர்மனன்ட் கோஆர்டினேஷன் கமிட்டி அத்தனை தொழிலாளர்களுடைய வாழ்க்கையும் எங்களுடைய உத்தியோகத்தையும் வேலையும் இந்த மண்ணையும் தங்கவயலையும் பெம்மலையும் காப்பாற்றித் தர வேண்டும் என்று கூறிக்கொண்டு வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகின்றேன். எல்லோருக்கும்.
தீபாவளி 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 நீ தாண்டி.
ஆரம்பிக்கலாங்களா?
SM Music Mix.
தரம் என்றும் நிரந்தரம், தரம் என்றும் நிரந்தரம், தரம் என்றும் நிரந்தரம். வாங்க.